அனைவருக்கும் வணக்கம். இது நித்தில மாலை, உங்கள் சேனல், நம்முடைய சேனல். கவிஞர் கண்ணதாசனை பற்றி ஏதோ ஒரு சிறு குறிப்பு சொன்னேன், பலரும் வரவேற்றார்கள். கண்ணதாசனை பற்றி, கண்ணதாசன் பாட்டை பற்றி சொல்ல வேண்டுமானால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஒரே ஒரு பாட்டு இப்ப ஒரு வரி ஞாபகம் வந்தது பாருங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பழைய பாட்டு. அள்ளி தண்டு காலெடுத்து அடிமேல் அடியெடுத்து, இந்த பாட்டு கேட்டிருப்போம். சின்ன கண்ணன் நடக்கையிலே சித்திரங்கள் என்ன செய்யும். இந்த பாட்டினுடைய அந்த என்ன ஓமையை சொல்லியிருக்காருன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அள்ளித்தண்டு போல கால் எடுத்து, மென்மையான கால் எடுத்து அந்த சின்ன பாப்பா நடந்து வருது. இதை பார்த்த உடனே சித்திரங்கள் என்ன செய்யும்னு கேட்கிறாரு. இந்த உலகத்திலே ரொம்ப அழகானது எதுன்னு கேட்டா சித்திரம் தான். ஓவியப்பாவை, ஓவியப்பாவை, சித்திரப்பாவை எல்லாம் சித்திரத்திலே எழுதும் போது எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் எழுதி விடுவார்கள். கடவுள் மனிதனை படைக்கிற போது ஆளாளுக்கு நிறைகளும் குறைகளும் சேர்த்தான் படைப்பார். முழுமையான அழகுள்ள மனுஷனை படைப்பதில்லை. ஒரு பெண்ணு அழகா இருப்பா, இவ முடி சுருட்ட முடியாத நல்லா இருக்குமே நம்ம யோசிப்போம். அழகான பொண்ணா சுருட்ட முடியா இருக்கும், இவ கண்ணு சின்னதா இருக்குன்னு யோசிப்போம். இதையெல்லாம் போல கடவுள் படைப்பில் கொஞ்சம் வேறுபாடு இருக்கலாம். ஆனா ஓவியம் எழுதுற போது சித்திரக்காரர்கள் மிகச் சரியான ஓவியம் வரைந்து விடுவார்கள், எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி. ஆக ஓவியம் தான் உலகத்திலே அழகு. அதனாலதான் ராமனை பார்த்து கம்பன் சொல்லும் போது ஓவியத்தில் எழுத ஒன்னா உருவத்தாயின்னு எழுதினார். ஓவியத்துல கூட வடிக்க முடியாதான் அவர் அழக, அவ்வளவு அழகா இருந்தாருன்னு சொல்லி. அப்ப ஓவியர்கள் பிழை செய்வதில்லை, சரியாக எழுதுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சித்திரம் அழகா, இந்த சிறு பிள்ளை அழகா. சித்திரம் தான் அழகு என்று சொன்னால் இந்த பிள்ளை நடந்து வரும்போது சித்திரமே பொறாமைப்படும் அவளை பார்த்து, அவ்வளவு அழகான சின்ன பாப்பா என்று பொருள் சொல்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் ஆழமாக அதை பார்த்தால் கண்ணதாசன் ஒரு நுணுக்கத்தை இங்க வைத்திருப்பார். இந்த குழந்தை நடந்து வருகிறது, ஓவியம் சுவரில் எழுதப்பட்டிருக்கிறது, அதுவும் ஒரு பெண் உருவம் வந்து வைத்துக் கொள்ளுங்களேன். இது நடந்து வருகிற குழந்தையை பார்த்து அந்த ஓவியம் ஏங்குகிறது. நாமும் அழகாகத்தான் இருக்கிறோம், நம்மை விட அழகாக அந்த பிள்ளை இருக்கிறது, அது நடக்க முடிகிறது, நம்மால் நடப்பதற்கு கால் இல்லையே என்று வருத்தப்படுமா? நாம் நடக்க முடியாத அவளை போல அசைய முடியாது அல்லவா, அது நம்மிடம் உள்ள குறை என்று ஓவியம் எண்ணுவான். இன்னும் கொஞ்சம் அழுத்தம் பெற்று பாடல்களை அப்படி நம்ம சிந்தனை பண்ணி செய்து பார்க்க வேண்டும். இன்னும் கொஞ்சம் மூளைக்கு வேலை கொடுத்தால் அதே பாட்டுக்கு வேற பொருள் சொல்லலாம். அள்ளித்தண்டு காலெடுத்து அடிமேல் அடி எடுத்து சின்னத்தங்க நடக்கையிலே சித்திரங்கள் என்ன செய்யும். இந்த புள்ள நடக்கிற அழகை பார்த்த உடனே அவ்வளவு அழகு, அந்த கொழு கொழு குழந்தை அது அழகா தளிர் நடை போட்டு வருது, குறுகுறு நடந்து வருது. இதை பார்த்த உடனே யாருக்கும் ஒரு தாய்மாரா இருந்தா என்ன செய்வாங்க, ஓடி போய் யார் பிள்ளையா இருந்தானே தூக்கி ரெண்டு முத்தம் கொடுப்பா. இந்த சித்திரங்கள் அதை பார்த்த உடனே தனக்கும் அந்த ஆசை வருகிறது, அந்த பிள்ளையை ஓடி எடுத்து அணைத்துக் கொள்ளலாம், கன்னத்தோடு கன்னமாய் ஒரு முத்தம் கொடுக்கலாம் என்று ஆசை வருகிறது அந்த சித்திரத்திற்கு. ஆனால் சித்திரம் என்ன செய்யும்? சித்திரத்தான் கால் இல்லையே, கால் இருந்தால் நடக்க முடியாதே. அப்ப சித்திரங்களுக்கு கால் இருந்தால் இந்த பிள்ளையின் அழகை பார்த்து, இந்த குழந்தையின் அழகை பார்த்து ஓடி வந்து அணைத்துக் கொள்ளும் என்பதை அந்த பாடலில் எவ்வளவு நுணுக்கமாக வைத்திருக்கிறார் கண்ணதாசன். அவர்தான் கவியரசர்.